நான் உன்னை மனதார காதலிக்கின்றேன்.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்சு போய் லவ் ஆகி.
அரேஞ்ச், அதுக்கு பிறகு லவ் ஆயிட்டு.
ஆ,
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
Italy.
நீங்க இத்தாலியில இருந்து வந்திருக்கீங்க. எத்தனை வருஷம் கழிச்சு?
15.
15.
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா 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 ரோஜா.
ஹலோ, வணக்கம் இருவருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
ம்,
என்ன பேர் இந்த அழகான கப்பிள்ஸுக்கு?
எனக்கு பேர் ராஜேஷ் கண்ணா.
ராஜேஷ் கண்ணா, வேணுகா. இருவரும் திருமண பந்தத்துல இணையறீங்களாம் அப்படின்னு சொல்லி அன்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சு ஒரு ஆட்கள் எங்களை இங்க அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்
Happy married life both of you.
ம்
உங்களோட லைஃப்ல நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த பூக்களை போல பூத்து குலுங்கணுமாம்னு சொல்லி அழகான நேச்சுரல் ஃபிளவர் பொக்கே அனுப்பி விட்டுருக்காங்க அன்பான வாழ்த்துக்களோட.
ம் ம்
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்சு போய் லவ் ஆகி.
அரேஞ்ச், அதுக்கு பிறகு லவ் ஆயிட்டு.
ஆ,
சரி, ஓகே. அரேஞ்ச் பண்ணி வரைக்க உங்களுக்கு உங்களோட ஹஸ்பண்ட்ல என்ன விஷயம் பிடிச்சிருந்தது?
எல்லா விஷயமும் பிடிக்கும்.
எல்லாமே பிடிச்சிருந்தது. சரி, உங்களுக்கு உங்களோட வைஃப்ல என்ன விஷயம் பிடிச்சிருந்தது?
அவ சொன்னதா?
எல்லாமே பிடிச்சிருக்கு. சரி, ஓகே. அப்ப நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கீங்க போல. சரி, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்பவும் இருக்கணும், லைஃப் லாங் இருக்கணும்.
ம்,
சரி, யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த இத்தாலியில் இருக்க சிவமண்ணன் நினைக்கிறேன். சிவமண்ணன்.
சாரி, சிவம்.
சிவமண்ணன் நினைக்கிறேன்.
யார் அது உங்களுக்கு?
ஃப்ரெண்ட் தான், ஆனால் அவரும் தெரியாது பாப்போம்.
ஃப்ரெண்ட். உங்களோட சைட்ல இருந்து வரவே இல்ல.
அப்பா அங்கே சைடு தான்.
அவரோட சைட்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
அண்ணா.
ஆஸ்திரேலியால இருக்கிற அண்ணா.
ஆஸ்திரேலியாவுல இருக்கிற அண்ணா அண்ணா அண்ணி அனுப்பியிருப்பாங்களா?
அண்ணா அண்ணி. அவங்கதான் அனுப்பிப்பாங்க நினைக்கிறேன். இல்லாட்டி அத்தை.
அப்ப உங்களுக்கும் நிறைய பேர் இருக்காங்க ஃபாரின்ல அனுப்புற அளவுக்கு. சரி, இந்த நிகழ்வை ஒரு ஆட்கள் மிஸ் பண்ணி தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம்
அவங்களால இந்த இடத்துல கலந்து கொள்ள முடியலையாம். ஆனா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட கொடுத்து இந்த ஒரு தம்பதியினரை சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்
சரி, அடுத்ததான் இன்னும் ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒண்ணு அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம்.
ம்
சரி, ரெண்டு பேருமே சரியான ஸ்வீட்டான பர்சன்ஸ். அதுக்கேத்த மாதிரி ஸ்வீட் பாஸ்கெட்டையும் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ
சரி, அவக்கு தான் கூட சாக்லேட் விருப்பம் நினைக்கிறேன்.
நான் இனிப்பு சாப்பிட்றேன் இல்லைங்க.
அவக்கு விருப்பம் கூட.
ஐயோ, நான் சாப்பிட்றேன் இல்லை.
நீங்க சாப்பிடுற எல்லாம் ஆனா அவ கூட சாப்பிடுவா. பாத்தீங்களா, உங்களுக்கு எதிரான கேரக்டர் ஒரு ஆள்.
சரி.
சரி, சந்தோஷமா இருக்கா இந்த இடத்துல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
ஓ,
யா.
சந்தோஷமா இருக்கு. சரி, அப்ப கரெக்டா யாரு அனுப்பினதுன்னு சொல்லி கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க என்ன?
எந்த சைடில் கொஞ்சம் இருக்கான்னு நினைக்கிறேன்.
சரி, நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
இத்தாலி சிவமண்ணா நான் அனுப்பிப்பேன்.
நீங்க இத்தாலியில இருந்து வந்திருக்கிறீங்க. எத்தனை வருஷம் கழிச்சு?
15.
15. பாருங்க எவ்வளவு காலம் என்ன, 15 வருஷம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 15 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க. அப்ப எப்படி இருக்கு ஜாஃப்னா?
நல்லா தான் இருக்கு, இருந்த மாதிரி இருக்கு.
இருந்த மாதிரி தான் இருக்கு, ஒரு மாற்றமும் இல்ல.
சனம் தான் கூட.
சனம் தான் கூட்டிட்டுதான்.
ஓகே, சனம் கூடிட்டுது, அதான் ஒரு மாற்றம் மாதிரி தெரியுது என்ன?
ம்
சரி, ஓகே. அப்ப 15 வருஷம் கழிச்சு உங்களோட வெட்டிங்குக்காக அதுவும் நீங்க இப்ப ஜாஃப்னா வந்திருக்கிறீங்க. அப்ப இது உங்களுக்கு எப்பவுமே ஒரு சந்தோஷமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஹாலிடே இருக்கும் என்ன உங்களுக்கு.
ம்
சரி, அடுத்ததான் உங்களுக்காக இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது.
ம்
அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கன்ட்டு.
ம்
அந்த கிஃப்ட பாக்குறதுக்கு முதல் நீங்க அவங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்களா?
லவ் அது சொல்ல நானே இல்லை ஒரு
ஓ, சொல்லாத நாளே இல்ல. சரி, இப்ப இந்த கல்யாணம் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் ப்ரொபோஸ் பண்ணீங்களா?
மணவரை வந்த உடனே ப்ரோபோஸ் பண்ணி தான் எல்லாம் சரி.
சரி, அத ஒருக்கா திருப்ப ஒருக்கா இந்த இடத்துல ப்ரொபோஸ் பண்ணி பாப்போம். அந்த பொக்கே இருக்குல்ல, அந்த பொக்கே எடுத்து உங்களோட வைஃபுக்கு நீங்க இப்ப ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. வைஃப் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி எல்லாம் இருக்கு உங்களோட சந்தோஷத்தை பார்த்தா.
சரி, அப்படி நான் உன்னை மனதார காதலிக்கின்றேன்.
சரி, இந்த ஒரு மூமெண்ட பாக்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரி, உங்களுக்கு இப்படி ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரணும் பண்றதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுன்னு பாப்போம் என்ன?
சிவமண்ண.
அவங்கதான் ஷூரா இருக்கீங்க.
சொன்னேன் சொன்னேன் பாத்தீங்களா?
சரி, சொன்னது கரெக்டா இருக்குன்னு எவ்வளவு ஒரு சந்தோஷம் என்ன, கண்டுபிடிச்சிட்டீங்கன்றதே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
தெரியும் எனக்கு.
ராஜேஷ் கண்ணா வேணுகா இந்த ஒரு தம்பதியினரை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அவங்க இந்த இடத்த ரொம்பவுமே மிஸ் பண்ணி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட இத்தாலியில இருந்து உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிவம் அண்ட் அன்னமலர் அவங்க தான் அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்
சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அவங்ககிட்ட இருந்து இன்னைக்கு கிஃப்ட் வரும் அப்படின்ட்டு? ஆனா நீங்க ஷுவராவே இருந்தீங்க இவங்கள்ட்ட இருந்து வருமெண்டு.
தெரியும் தெரியும் தெரியும்
என்ன என்னண்டு அப்படி நினைச்சீங்க?
தெரியும் எனக்கு.
அவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்ட் போல என்ன?
சொல்லல எனக்கு தெரியும்.
ஆ?
அதை சொல்லல எனக்கு தெரியும் எனக்கு.
சரி, அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக அனுப்பினதுக்கு?
என்னை நினைத்து இந்த வாழ்த்து மடலை தந்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃப்ரெண்ட் சிவம் அன்னமலர் சார்பாகவும் happy married life both of you. எப்பவும் ரெண்டு பேரும் சந்தோஷமா எதிர்காலத்தை இப்படியே அண்டர்ஸ்டாண்டிங்கா கொண்டு வழி நடத்தணும்னு உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much எங்களுக்காக டைம் தந்ததுக்கு.